அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரனும் அல்லாசு நீலமேக சுவாமி கணத்துடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தூத்தூர் உங்கள் திருநாவுக்கரசுங்கிற அடைமொழியோடு இறைவனுக்கு, எனக்கு வழிகாட்டியாக இருந்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் பார்க்குறது பங்குனி மாதம் விருச்சிக ராசி பலன்கள். விருச்சிக ராசி இந்த பங்குனி மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிநாதன் செவ்வாய் எட்டில் மறைவு என்றாலும் ஏழில் நிற்கும் குரு சாரத்தில் சஞ்சாரம் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு குருவின் பார்வை கிடைக்கிறது. விருச்சிக ராசிக்கு குரு பார்ப்பதால் பலன்கள் சூப்பர், ஓஹோ ஓஹோ என்று நிறையவே பேர் கூறியிருக்கலாம். ஆனால் கடந்த மாதம் வரை வக்கரகதியில் நின்று குரு பார்த்தார். நாளில் உள்ள சனியும் நவம்பர் வரை வக்கரகதியில் இயக்கினார். இவையெல்லாம் பட்டப்பல்லே படும் பட்ட காலிலே படும் என்ற பலன்களை சந்தித்தீர்கள். ஒரு சிலருக்கு ஜனன ஜாதக தசாபுத்திகள் சாதகமாக இருந்திருக்கலாமே தவிர அனைவருக்கும் சர்க்கிள் தான் நடந்திருக்கிறது. இப்போது பன்னெண்டு கூடிய சுக்கிரன் அஞ்சில் உச்சம், வக்கரம், வீண் விரயம், அலைச்சல்கள், திருச்சல்கள் போன்றவை ஏற்படலாம். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் மனதை வாட்டலாம். ஓயாத உழைப்பு உடல் சோர்வை ஏற்படுத்தலாம். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கு கருத்து வேறுபாடு உண்டாகும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. ஏன்னா நம்ம அதிகமாக பேசாமல் இருந்தாலே பிரச்சனையே எதுவுமே கிடையாது. பேசினா தான் அதிகமாக பிரச்சனை. சொல்கிறியா சரி ஆமாஞ்சாமி ஊமாஞ்சாமின்னு போட்டால் இந்த பிரச்சனைக்கு வேலையே கிடையாது. எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லிட்டு விட்டு போங்க. எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கிரதையாக அப்படி லெவலாக ஓட்ட வேண்டியதுதான். இதுதான் காலம். சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை. இந்த மாத கடைசியில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். மாதம் முப்பது தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் இந்த அதாவது ஆங்கில மாதம் மார்ச் கடைசி என்ன நல்லாயிருக்கும். மூன்றாம் இடத்தை குரு மனதைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தருவார். ஒரு சிலருக்கு புதுசாக இடம் வாங்குறதுக்கு மனம் வாங்குறதுக்கு ஒரு யோகம் இருக்குது. இந்த குரு பார்வை படுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. இப்படியும் அப்படியுமா இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக லெவலாக ஓட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இதுக்கு வந்து சிவபெருமான். வார வாரம் திங்கக்கிழமை வந்து சிவபெருமான் ஆலயத்தை சென்று கணபதிக்கு விளக்கு போடுங்க, துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. எப்போதும் போல் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிவிட்டு மூன்று வள மூன்று முறை வலம் வருங்க. பிரதோஷத்தை வழிபாடு நடத்துங்க, அதை தவற விடாதீங்க. அவர் தான் வந்து உங்களை வந்து நந்தி பகவான் நேரடியாக பார்வையில் விருச்சிகத்துக்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் கூட இருந்து அருள் புரிந்து துணை புரிவார். காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் யாராவது தெரிஞ்சிருந்தால் விருச்சிக ராசி பலன்கள் வந்து அப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி லெவலாக ஓட்டுங்க. எல்லாம் வல்ல இறைவன் நன்றி கேட்டு உங்களை விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். எம்பெருமானே, விருச்சிக ராசி உங்களுக்கு எல்லா நல்ல பலன்களையும் கொடுத்து காப்பாற்றுவாயாக. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.